மு க ஸ்டாலினுக்கு இது தேவையா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு தலைவர் நீங்க, தமிழக முதலமைச்சர் நீங்க, அவருக்கு வேற வேலையே இல்லை, டெய்லியும் ஏதாவது ஒரு ஒரு அறிக்கை விடுறது தான் வேலை அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க சரியா இருந்தா அவர் ஏன் சுட்டி காமிக்கிறாரு? நீ சரியில்லைன்றதுனால தானே அவர் சுட்டி காமிக்கிறாரு. இன்னைக்கு சீனியர் அரசியல்வாதிகள் யாரு இருக்கா தமிழ்நாட்டுல? ஐயா ராமதாஸ் தாங்க இருக்காரு. அவர் கோலி விளையாடுற பிள்ளையா? அவருடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் தேவையில்லையா? இறை நம்பிக்கையை விடுங்க. ஒரு வயது முதிர்ந்த ஒரு அரசியல்வாதி கேவலமா இல்ல? முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி அவர்கள் சாகும் தருவாயில் கூட சினிமாவுக்கு வசனம் எழுதினாரு, டெய்லியும் பத்திரிகைக்கு கட்டுரை எழுதினாரு, அரசியல் விமர்சனம் பேசினாரு. அந்த உடம்புல உசுறு இருக்கா என்னன்னு தெரியல. வீல் சேர்ல உட்கார வச்சு போஸ்ட் கொடுக்க வச்சீங்கல்ல, அது ஒரு அரசியல் நாடகம் ஆனீங்கல்ல. வருங்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கு கூட்டணியா கூட வரலாம், காங்கிரஸ் உங்களை விட்டு விலகி போகலாம், எடப்பாடி முதலமைச்சர் ஆகலாம், ஒட்டு மொத்தமாக மு க ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினும் காணாமல் போகலாம். உன் கூட இருக்க ஒரு பத்து தருதலைங்க இருக்குங்க, அவங்களுடைய வழிகாட்டுதலை தயவு செஞ்சு மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்காதீங்க. வர தேர்தலில் நிறைய பேருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்காமே போகும். தருதலையுடைய பேச்சுகளை தளபதி கேட்டால் நடுத்தருவுக்கு தான் போங்க உங்களுடைய அரசாங்கம். எதையுமே யோசிக்காம சிரிச்சுக்கினே போய்கிட்டே இருக்கிற ஏழப்பால கூலி, உழைப்பாளி, நம்பிக்கை, மத நம்பிக்கை, இறை நம்பிக்கை கொண்டவனை ஒருங்கிணைத்த கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அதிகமாக அதிகமாக பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாவட்டங்களில் இருந்து ஒரு கட்சியை ஆலமரமாக விருட்சமாக உருவாக்கியவர் தான் ஐயா ராமதாஸ் அவர்கள். என் குடும்பத்துல பசினி பட்னியா கிடக்குறாங்க, என் வேலை இல்லாம என் பொண்டாட்டி புள்ள கிடக்கு, என் பிள்ளைக்கு வேலை கொடு அப்படின்னு அந்த ஆள் கேட்டாரு. தான் இன மக்களுக்காக, இந்த சமுதாய மக்களுக்காக, இந்த உலக மக்களுக்காக, இந்த நாட்டுடைய தலைவீதியை மாற்றுறதுக்காக தினம் தினம் ஒரு அறிக்கை உங்களுக்காக கொடுத்தாரு. குற்றத்தை சுட்டி காமிக்கிறது தவறா? அப்படி தவறு என்றால் எங்கள் ஐயா ராமதாஸ் அந்த தவறை திரும்ப திரும்ப செய்தார். உன்னால் முடிஞ்சா செய், என்ன வேணா பேசு, என்ன வேணா நடவடிக்கை எடு, மீண்டும் ஒரு புரட்சி நடக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி வெகுண்டு எழும். நான் ஒன்னும் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் கிடையாது. ஆனால் ஐயா ராமதாஸை பத்தி அசிங்கமா பேசுறதையோ அவமானப்படுத்துறதையோ இதோட விடுங்க. கேவலமா இல்ல? உன்ன மாதிரி திருட்டு ரயில இருந்து வந்து அப்ப உழைப்புல நீ பதவியை அனுபவித்த காரணகர்த்தா உன் குடும்பத்தார் மாதிரி கிடையாது. வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். இப்போ கடந்த சில நாட்களாக, ஒரு சில நாட்களாக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்தனமாக தான்றோடித்தனமாக ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. அதாவது ஐயா மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் மானமிகு மருத்துவர் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்களை எத்தனை இதுக்காக இத்தனை ஐயா போடுறேன் அப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய மக்களுக்காகவும் உலகத்துக்காகவும் நிறைய விஷயம் செஞ்சுருக்கார். அவரை பற்றி ஹிஸ்ட்ரி எழுதணும்னா நிறைய எழுதிக்கிட்டே இருக்கலாம். காலங்கள் மட்டுமே அதுக்கு பதில் சொல்லும், சரிங்களா? ராமதாஸ் ஐயாவை பற்றி நம்ம ஊடகவியாளர் நிருபர் ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்குறாரு. அதுக்கு போகிற போக்கில் பதில் சொல்கிறாரு இன்னைக்கு பொறுப்பு மிக்க இளம் வயது விஞ்ஞானி, நமது அருமை எட்டரை கோடி மக்களின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு, ராமதாஸுக்கு வேறு வேலையே இல்லை, எதுக்கு எடுத்தாலும் டெய்லியும் ஒரு அறிக்கை விடுவார் அப்படின்ட்டு விளையாட்டுத்தனமாக ஒரு பதில் சொல்லிட்டு போகிறாரு. இது கேட்குற எல்லாத்துக்குமே கொஞ்சம் நெருடலாகவே இருந்தது. ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா ராமதாஸ் ஐயா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து வயசோ பதினஞ்சு வயசோ சிறு பிள்ளை கிடையாது. மோர் தென் அவருக்கு இன்றைக்கி ஒரு எண்பத்தைந்து வயதுக்கு மேல் இருக்கும். எண்பத்தைந்து வயதுக்கு மேல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலினுடைய அப்பா வயதுக்கு ஈக்குவல். உண்மை அதுதான், ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு மா மனிதனை ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியுடைய தூணாக இருக்கிறவர், கடந்த காலங்களில் திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், ஆட்சி அமைக்கிறதா இருந்தாலும் ஆட்சி கலைக்கிறதா இருந்தாலும் அந்த கட்சி ஒரு அசைக்க முடியாத ஒரு கட்சியாக இருந்தது. எல்லாத்தையுமே பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு வரைக்கும் அப்படி டச் பண்ணி போக முடியாத ஒரு சூழ்நிலை தான். டச் பண்ணி தான் ஆகணும் யாராக இருந்தாலுமே. தேர்தல் வரும் சமயத்தில் மட்டுமல்ல, எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸை ஒரு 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 பார்வை பார்த்தா தான் நீங்கள் அடுத்திய அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கே நீங்கள் போக முடியும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு ப்ளஸ் மைனஸை தாண்டி தான் ஐயா வந்திருக்காங்க, ஓகேங்களா? இன்றைக்கி கருணாநிதி சமாதி இன்னைக்கு மெரினா கடற்கரையில் இருக்குது அப்படின்னா மிகப்பெரிய இரு ஜாம்பவான்கள் நம்ம மாநில மற்றும் மத்திய நீதிமன்றங்களில், அதாவது சுப்ரீம் கோர்ட் மற்றும் ஹைகோர்ட்டில் மிகப்பெரிய ஒரு வழக்கு தொடர்ந்துருந்தாங்க. அதெல்லாம் போனால் போட்டோம் அப்படின்னு சொல்லி வாபஸ் வாங்கினதுனால மட்டும்தான் நீங்கள் இன்றைக்கி கருணாநிதி சமாதி வைக்கிற ஒரு சூழ்நிலை. அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. அதில் முதலாவது பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா ராமதாஸ், பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ராமசாமி ஐயா. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கூட பணி பயணம் செஞ்சதுனால இது எனக்கு நல்லாவே தெரியும். இவங்கெல்லாம் அன்றைய சூழ்நிலையில் வேற வழி இல்லாமல் சரி இறந்த பிறகு நாம் அந்த பிணத்தை வைத்து அரசியல் பண்ணக்கூடாதுங்கிற ஒரே காரணத்திற்காக மேதகு ஐயா ராமசாமி அவர்களும் மேதகு ஐயா ராமதாஸ் ஐயா அவர்களும் பார்த்தீங்கன்னா க அந்த பீச் ஓரத்தில் இருக்கிற யாருமே சமாதி வைக்கக்கூடாது பண்ணக்கூடாதுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சுற்றுச்சூழல் கருதி அவங்க வழக்கு தொடர்ந்தாங்க. அதெல்லாம் வாபஸ் வாங்கி அன் அன்றைய சூழ்நிலையில் கருணாநிதி சமாதி வைப்பதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தவர்கள் இந்த இரு ஜாம்பவான்கள். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, ஆனால் அதுதான் உண்மை, சரிங்களா? ஆனால் எலெக்ஷன் டு எலெக்ஷன் மட்டுமே சில கட்சிகள் முளைத்தலும், ஆனால் எதிர்கட்சிகள் வரிசையில் நின்று ஆளுமை செய்த ஒரு ஜாம்பவான் ராமதாஸ் ஐயா. இன்று வயது முதிர்வுன்னாலும் பார்த்தீங்கன்னா கள போராளிகளை பார்த்தீங்கன்னா மாநிலம் முழுவதும் விதைத்திருக்கிறார். அந்த மாதிரி ஒரு ஒரு ஜாம்பவானை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஜாதி சங்கமாக அவர் ஆரம்பித்தாலும் அந்த கட்சியை பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கம் அப்படின்னு ஆரம்பித்தாலும் காலப்போக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் பொருளாளராக இருக்கிறவங்க ஒரு பெண்மணி, அவங்க வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் கிடையாது, வேற ஒரு ஜாதியை சார்ந்தவர்கள். நல்லா நீங்கள் நோட் பண்ணுங்க. நீங்கள் எத்தனை பேர் அது தெரியும் தெரியாது. வேற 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 கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள் அத்தனை பேருமே இன்னைக்கு வட தமிழகம் மட்டுமல்ல தென் தமிழகத்துக்கும் ஆளுமை புரிந்து கொண்டு இருக்கிற ஒரு கட்சிகளில் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒன்று. அவர் டைம் பாஸ் ஆகல, அவர் ஏதாவது ஒரு அறிக்கை விடுவார் அப்படின்னு சில்ற பசங்கத்தனமாக வார்த்தை விடுவதும் சில்ற பசங்க நினைப்பில் அவரை பார்ப்பதும் மிகப்பெரிய தவறு. அவர் ஒன்றும் அவர் வயசுக்கு மரியாதை கொடுக்கணும், அவர் அனுபவத்துக்கு மரியாதை கொடுக்கணும், அவர் கட்சி தலைமைன்றது மரியாதை கொடுக்கணும். முன்னெல்லாம் எதிர்கட்சி வரிசையில் அவர் ஒருத்தர் இருந்தார், அதுக்காக மரியாதை கொடுக்கணும். எதுவுமே இல்லாமல் போல போகிற போக்கில் தான் கிட்ட பதவி இருக்குன்ற ஒரு திமிரில் திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடந்து கொண்டது மிகப்பெரிய தவறு. எங்கிருந்து உங்க உங்களுக்கு அந்த ஒரு தலகணம் வந்தது? யார் உங்களுக்கு தவறாக கைட் பண்றா? போகிற போக்கில் சொல்றீங்களா? சொல்றீங்க, தவறு இல்லையா? யாரோ ஒரு வியாபாரிக்கு சாதகமாக இருக்கிற உங்கள் அரசாங்கம் ஏன் பழுத்த ஒரு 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 இன மக்களுக்கும் இன்னைக்கு தமிழக மக்களுக்கும் நிறைய விஷயங்கள்ல ரோல் மாடலாக இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவனை ஒரு ஒரு தவறாக சித்தரிக்கும் விதமாக அவருக்கு வேற வேலையே இல்லைன்னு சொல்றது எவ்வளோ பெரிய அவமானம். அவருடைய ஆளுமையை அசிங்கப்படுத்துகிற விதம் இல்லையா? மு க ஸ்டாலினுக்கு இது தேவையா சொல்லுங்க? நான் மு க ஸ்டாலின் ஒருமையில சொல்லும் போதே உங்களுக்கு ஒரு வழி இருக்கும், திமுக காரங்களுக்கெல்லாம் ஒரு வழி இருக்கும், என்ன அவர் மு க ஸ்டாலின் சொல்றாரு அப்படின்னு. ஸோ இந்த வழி தான் ராமதாஸ்க்கு. ஐயா ராமதாஸை நீ ஒரு ஒருமையில சொல்லிட்டு நீ போறது எவ்வளோ பெரிய, அவர் வேற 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 வேலை வேட்டியே இல்லையா? ரெஸ்ட் எடுக்கலாமே, மோர் தென் எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலேயாச்சு, வீட்டில் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாமே, எடுக்கலையே. ஒரு நல்ல விஷயத்துக்கு அறிக்கை விடுறாரு, அது என்ன ஏதுன்னு பார்க்கலாம்ல. உங்க அப்பா கருணாநிதி அவர்கள், முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி அவர்கள் சாகும் தருவாயில் கூட சினிமாவுக்கு வசனம் எழுதினாரு, டெய்லியும் பத்திரிகைக்கு கட்டுரை எழுதினாரு, அரசியல் விமர்சனம் பேசினாரு, அரசியல் பேசினாரு, கூட்டணி பற்றி கை கை குலுக்கிக்கிட்டாரு, வந்தவங்க கிட்ட போஸ்ட் கொடுத்தாரு.
அந்த உடம்புல உசுறு இருக்கா என்னன்னு தெரியல. வீல் சேர்ல உட்கார வச்சு போஸ்ட் கொடுக்க வச்சிங்கல்ல, அது ஒரு அரசியல் நாடகமானீங்கல்ல. வீடியோல எல்லாம் இருக்கு. இன்னைக்கு எல்லாரும் எடுத்து காமிக்கலாமா, பார்க்கலாமா? இன்னைக்கு நடமாட்டத்துல இருக்கிற ஒரு ஒரு மா மனிதனை அசிங்கப்படுத்துறீங்க, அந்த இனத்தையே அசிங்கப்படுத்துறீங்க, அவருடைய அரசியல் அனுபவத்தை அசிங்கப்படுத்துறீங்க. இது வேற யாரோ எக்ஸ் ஒய் இசட் இது பேசி இருந்தால் நம்ம மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு தலைவர் நீங்க, தமிழக முதலமைச்சர் நீங்க, அவருக்கு வேற வேலையே இல்லை, டெய்லியும் ஏதாவது ஒரு ஒரு அறிக்கை விடுறது தான் வேலை அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க சரியா இருந்தா அவர் ஏன் சுட்டி காமிக்கிறாரு? நீ சரியில்லைன்றதுனால தானே அவர் சுட்டி காமிக்கிறாரு. சொல்லுங்க. தவறு திரு மு க ஸ்டாலின் அவர்கள். முதல்ல உங்கள் போக்கை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள், உங்கள் போக்கை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த கட்சிகள் அத்தனையுமே, பெரும்பான்மை மிக்க கட்சிகள் அத்தனையுமே திராவிடத்தோட தான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இல்லை, இன்னைக்கும் சரி, நாளைக்கும் சரி, நாளன்னைக்கும் சரி, அந்த அந்த ரூட்ல தான் அவங்க பயணம் செய்வாங்க, பயணம் செய்ய முடியும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை தான் நீங்க வகைப்படுத்தியிருக்கீங்க. ஒன்று திமுக இல்லது அதிமுக. இதே பாட்டாளி மக்கள் கட்சியாக கூட இருக்கட்டும், ஒன்று திமுக கூட பயணம் செய்யணும், ஒன்று அதிமுக கூட பயணம் செய்யணும். உங்கள் கூடயும் பயணம் செய்தவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக கூடவும் பயணம் செய்தவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. பழுத்த அரசியல்வாதி. இன்னைக்கு சீனியர் அரசியல்வாதிகள் யாரு இருக்கா தமிழ்நாட்டுல சொல்லுங்க? ஐயா ராமதாஸ் தாங்க இருக்காரு. அவர் கோலி விளையாடுற பிள்ளையா? அவருடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் தேவையில்லையா? இறை நம்பிக்கையை விடுங்க. ஒரு வயது முதிர்ந்த ஒரு அரசியல்வாதி, உங்கள் தந்தைக்கு ஈடானவர், அவரை எப்படி நீங்க பார்க்கணும்? கேவலமா இல்ல? இன்னைக்கு எங்க பார்த்தாலும் போராட்டம், ஆர்ப்பாட்டம். இன்னைக்கு கூட ஏதோ ஒரு பஸ்ஸை உடைச்சிருக்காங்களாம். கேட்கும் போதே கருத்து ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த தீயினால் சுட்டவடு ஆறும் நாவினால் சுட்டவடு ஆறாதுன்னுவாங்க. அந்த மாதிரி நீங்க எதுக்கு சார் வா வார்த்தையை விடுறீங்க? நான் கேட்கறது மு க ஸ்டாலினே தான். சிறு வார்த்தை தான், அப்படியே அப்படி கிராஸ் பண்ணிட்டு போக முடியாதே. ஏன்னா நீங்க ஒரு ஆளுமையில இருக்கீங்களே. வேலை வெட்டி இல்லாம அறிக்கை விடுறாங்க. எனக்கு தெரியல, அது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. பல ஆயிரம் கோடி மக்களுடைய பிரதிநிதி நீங்க, ஒரு பத்து கோடி மக்களுடைய பிரதிநிதி திரு மு க ஸ்டாலின்னா அவரும் ஒரு பிரதிநிதி தான். ஆமா, நீங்க அங்கீகரிக்கப்பட்ட பிரதினால் மனதால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிரதிநிதி ஐயா ராமதாஸ் அவர்கள். அரசியல் நேர்கொண்ட பார்வை அப்படின்னு யார் வந்தாலும் ராமதாஸை கடந்து போக முடியவே முடியாது. ஜாதி கட்சி தலைவர் நீங்க சொல்லலாம், ஆனால் அனைத்து ஜாதி மக்களும் ஜாதி தலைவர்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மகான் தான் ஐயா ராமதாஸ் அவர்கள்.
நான் தேவர் தாங்க, பக்கா தேவருங்க, மாற்றமே கிடையாதுங்க. ஆனால் வன்னியர் குலத்தின் தலைமகன் ஐயா ராமதாசுங்கிறத நான் வரவேற்பேன். தன் இன மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சவர். அதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்துல இது ஜாதி ரீதியான அரசியல் நம்ம நடத்தக்கூடாது, அனைத்து மக்களுக்கும் போகணும் போகணும் போகணும்ட்டு இன்னைக்கு கட்சியில மேல்பட்டத்துல இருக்கிற முக்கிய பொறுப்புகள்ல மாற்று ஜாதி மக்களை கூட்டு வச்சு உட்கார வச்சு அழகு பார்த்து கொண்டு இருக்கிறவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? ஜாதி கட்சி தலைவராக தான் பாக்குறீங்க. ஏன் மு க ஸ்டாலினுக்கு கொஞ்சமாவது யோசனை இல்லையா? உங்க கூட்டணி கட்சி தானே காங்கிரஸ். அதுல அன்புமணி ராமதாசுடைய மனைவி என் அருமை தங்கை சௌமியா, சௌமியா அன்புமணியுடைய கூட பிறந்த அண்ணே என் நண்பன் விஷ்ணு பிரசாத் என்ன கட்சியை சார்ந்தவர்? என்ன கட்சியுடைய எம்பி? உங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி கட்சியுடைய எம்பி தானே சார் அவரு. தன்னுடைய கூட்டணி கட்சியுடைய ஒரு உறுப்பினர், ஒரு முக்கியஸ்தருடைய குடும்பத்தையே நீங்க அசிங்கப்படுத்துறீங்க. அப்ப மக்களை எவ்வளவு கேவலப்படுத்துவீங்க? ராமதாஸ் ஐயாவுடைய மகன் அன்புமணி ராமதாஸ் பாத்தீங்கன்னா ஒரு மத்திய அமைச்சரா பணி செய்தவர். மிகப்பெரிய ஒரு ஒரு அவருடைய பதவி காலத்துல எந்த ஒரு கரப்ஷன் இல்லாம வாழ்ந்து காட்டிய ஒரு மனிதன் அன்புமணி ராமதாஸ். எத்தனை பேர் அந்த ஒரு விஷயத்தை ஃபில் அப் தி பிளாங்க்ஸ் பண்ணியிருக்காங்க சொல்லுங்க? கரப்ஷன் அப்படின்னு ஒரு வார்த்தையில ஒரு விஷயத்தை அன்புமணி ராமதாஸை கூப்பிட்டு சொல்ல சொல்லுங்க பாப்போம். என் நண்பர் விஷ்ணு பிரசாத்தை சொல்ல சொல்லுங்க பாப்போம். ஐயா காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ணசாமியை சொல்ல சொல்லுங்க பாப்போம். கிருஷ்ணசாமி, விஷ்ணு பிரசாத், சௌமியா அன்புமணி, அன்புமணி ராமதாஸ் எல்லாமே ஒரு குடும்பம் சார். ஏதோ ஒரு வகையில அரசியல் சித்தாந்தம் வேற வேற இருந்தாலும், கொள்கை வேற வேற இருந்தாலும் ஒரே குடும்பம் அவங்க. அந்த குடும்பத்துல நீ கூட்டணி வச்சிருக்கிற, நான் சொல்றது மு க ஸ்டாலின், அந்த குடும்பத்தை எப்படி அசிங்கப்படுத்தலாம்? மு க ஸ்டாலினுக்கும் அன்புமணிக்கும் பிரச்சனை என்றால் அன்புமணி போய் மு க அழகிரியையோ மு க முத்துவையோ நான் குறை சொல்ல முடியுமா? சொல்லலாமா? உகந்ததா? ஒரு குடும்பம் தானே நாங்க பார்க்கணும். அதே மாதிரி தான்யா ஒரு குடும்பமா நீ பார்த்திருக்கணும். தன்னுடைய அப்பாவாக, சித்தப்பாவாக, பெரியப்பாவாக பார்த்திருக்கணும். இருந்தாலும் மு க ஸ்டாலினோடு மூத்தவர் தான் ஐயா ராமதாஸ். ஒரு வயது, ஒரு அனுபவம், எதையுமே யோசிக்காம சிரிச்சுக்கினே போய்கிட்டே இருக்கிற.
தப்பு. உன் கூட இருக்க ஒரு பத்து தருதலைங்க இருக்குங்க, அவங்களுடைய வழிகாட்டுதலை தயவு செஞ்சு மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்காதீங்க. நிறைய விஷயத்தை ஏத்துனீங்கன்னா வர தேர்தலில் நிறைய பேருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்காமயே போகும். வருங்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கு கூட்டணியா கூட வரலாம், காங்கிரஸ் உங்களை விட்டு விலகி போகலாம், எடப்பாடி முதலமைச்சர் ஆகலாம், ஒட்டு மொத்தமாக மு க ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினும் காணாமல் போகலாம். சின்ன தீப்பொறி தாங்க மிகப்பெரிய ஒரு தீப்பிழம்புக்கு காரணமாகும். ஏன் சார் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தருதலையுடைய பேச்சுகளை தளபதி கேட்டால் நடுத்தருவுக்கு தான் போங்க உங்களுடைய அரசாங்கம். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பணக்காரர்களை ஒருங்கிணைத்த கட்சி கிடையவே கிடையாது. ஏழைப்பால, கூலி, உழைப்பாளி, நம்பிக்கை, மத நம்பிக்கை, இறை நம்பிக்கை கொண்டவனை ஒருங்கிணைத்த கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னைக்கு நேற்று உருவான கட்சி அல்ல. அதிகமாக அதிகமாக பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாவட்டங்களில் இருந்து ஒரு கட்சியை ஆலமரமாக விருட்சமாக உருவாக்கியவர் தான் ஐயா ராமதாஸ் அவர்கள். உன்ன மாதிரி திருட்டு ரயில இருந்து வந்து அப்ப உழைப்புல நீ பதவியை அனுபவித்த காரணகர்த்தா உன் குடும்பத்தார் மாதிரி கிடையாது. அவர் உழைப்பில், அவர் ரத்தத்தில், அவர் வியர்வையில் உருவாக்கிய கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. ஒரே வகையில ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போற, டெய்லி ஒரு அறிக்கை விடுவாரு, அவருக்கு ஒரு வேலை இல்லைன்ற தவறியா? என் குடும்பத்துல பசினி பட்னியா கிடக்குறாங்க, என் வேலை இல்லாம என் பொண்டாட்டி புள்ள கிடக்கு, என் பிள்ளைக்கு வேலை கொடு அப்படின்னு அந்த ஆள் கேட்டாரு. தான் இன மக்களுக்காக, இந்த சமுதாய மக்களுக்காக, இந்த உலக மக்களுக்காக, இந்த நாட்டுடைய தலைவிதியை மாற்றுறதுக்காக தினம் தினம் ஒரு அறிக்கை உங்களுக்காக கொடுத்தாரு. குற்றத்தை சுட்டி காமிக்கிறது தவறா? அப்படி தவறு என்றால் எங்கள் ஐயா ராமதாஸ் அந்த தவறை திரும்ப திரும்ப செய்தார். உன்னால் முடிஞ்சா செய், என்ன வேணா பேசு, என்ன வேணா நடவடிக்கை எடு. மீண்டும் ஒரு புரட்சி நடக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி வெகுண்டு எழும். நான் ஒண்ணும் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் கிடையாது. ஆனால் ஐயா ராமதாஸை பத்தி அசிங்கமா பேசுறதையோ அவமானப்படுத்துறதையோ இதோட விடுங்க. கேவலமா இல்ல? எத்தனை வாட்டி கருணாநிதியை தாங்கி பிடித்திருப்பார் இரு கரங்களால். எத்தனை அவமானங்கள், எத்தனை அசிங்கங்கள், எத்தனை பேர் இந்த ஊடகம் அன்றைய காலகட்டத்தில் காரி துப்பி இருக்கும். அதெல்லாம் விட்டு என் நண்பன் கருணாநிதி என்று கைத்து கோர்த்திருப்பார். சொல்லுங்க.
கடந்த காலங்களை, கடந்த கால நினைவுகளை, கடந்த கால உண்மைகளை மறப்பவன் மனிதனே கிடையாது. அப்படின்னா நீ மறந்துகிட்டு இருக்கனா நீ மனுஷனே கிடையாது. மு க ஸ்டாலின் அவர்கள் தெளிவு பெறுவாருன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு ஐயா ராமதாஸை இழிவுபடுத்துவோம், இழிவுபடுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி நினைப்போட இனி ஒரு சூழ்நிலையில வார்த்தையை விட்டுறாதீங்க. அது உங்கள் ஆட்சிக்கு அழிவை மட்டுமே தரும்.